நேற்று அண்ணன் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்ன நடக்குது, ஏன் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வெளியேறி போகிறாங்க, எதனால் நாம் தமிழர் கட்சி மீது பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகம் எப்படி இருக்கிறது, அண்ணன் சீமான் உண்மையிலேயே குற்றச்சாட்டு வைப்பதற்கு ஏற்றது போல தான் நடந்து கொள்கிறாங்களா என்கிற நிறைய கேள்விகளுக்கான விடைகளை அண்ணன் சாட்டை துரைமுருகன் தன்னுடைய வலையொலியில் பதிவு செய்திருந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகம் என்பது யாருடைய பெயரில் இருக்கிறது என்கிற செய்தி வந்து இந்த திராவிட அடிமைகள் மூலியமாக சமூக வலைதளத்தில் பரவ தொடங்கியது. அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து கட்சி அலுவலகத்தை மீட்டு இன்னைக்கு வந்து கடனையும் கட்டி அதை வந்து பாதுகாத்து வைத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி யாராவது கட்சியின் மீது அவ்வளவு அக்கறை இருக்குது, அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா, நீங்க பணத்தை கொண்டு வந்து கூட மீட்டு உங்க பேரில் நீங்க வைத்துக் கொள்ளலாம் தாராளமாக என்று பொது வெளியில தன்னுடைய கருத்தை பதிவு செய்து இருந்தாங்க. அனைவரும் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவருடைய தலைமை சரி கிடையாது, அண்ணன் சீமான் யாரையும் வளர விட மாட்டேங்கிறாங்க, இரண்டாம் கட்ட தலைவரை உருவாக்க மாட்டேங்கிறாங்க, அண்ணன் சீமான் வந்து ஒரு பொறாமை பிடித்தவராக இருக்கிறாங்க, அண்ணன் சீமான் வந்து தனிப்பட்ட முறையில் அவரே ஒரு சர்வாதிகார போக்கை வந்து கடைபிடித்துட்டு இருக்கிறாங்க, கட்சியோட வளர்ச்சியை வந்து அண்ணன் சீமான் அவர்களே விரும்ப மாட்டேங்கிறாங்க, அவரே திமுக அதிமுக கிட்ட வந்து மறைமுகமாக பணம் வாங்கி கொள்கிறாங்க, எங்களுடைய இளமை காலமெல்லாம் போயிருச்சு, நாங்கள் கட்சிக்காக நிறையா இழந்துட்டோம், போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணமோ தெரியல, நாம் தமிழர் கட்சியில் வந்து பயணித்துட்டோம், சீமான் கட்சியில் வந்து பயணித்துட்டோம்னு சொல்லி நிறையா கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதில் முதன்மையான ஒரு விடயம், அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் யாருமே வளர்த்து விடக்கூடாது என்று நினைக்கிறார்னு ஒரு அவதூறு வைத்து இருக்கிறாங்க. அதாவது 2016ஆம் ஆண்டு திமுகவுடைய கட்சி தேமுதிகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. அதற்காக விஜயகாந்த் அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, சீட்டு பேரம் பேசினாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் செலவுக்கான பணம் முதற்கொண்டு பேசினாங்க, நிறைய விடயங்கள் நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் தேமுதிகங்கிற கட்சி மக்கள் நல கூட்டணியோடு தலைமையேற்று அவர்கள் பாதையில் பயணிக்க தொடங்கிட்டாங்க. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படியாவது அந்த கட்சியை வந்து உடைத்து விடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தேமுதிகங்கிற கட்சியிலிருந்து அன்னைக்கு 25, 26 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. அதில் ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினரை வெளியில எடுத்துட்டு வந்து மக்கள் தேமுதிகன்னு சொல்லி ஒரு பெயரை உருவாக்கி அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சந்திரகுமார் இன்னும் ஒரு சிலர் அவர்களை அழைத்துட்டு வந்து திமுகவோடு மக்கள் தேமுதிக என்கிற ஒரு கட்சி கூட்டணி வைப்பது போல ஒரு விளம்பரத்தை உருவாக்கி அவருக்கும் வாய்ப்பு கொடுத்து இறுதியில் தோல்வியை சந்தித்தாங்க. இன்னைக்கு தேமுதிகவிலிருந்து வந்த அந்த சந்திரகுமார் மீதம் இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கான பதவி என்ன, அவர்கள் திமுகவில் அவர்களுக்கான முக்கியத்துவம் என்ன, யாருக்குமே தெரியாது. அதே போல் 2021 திமுகவை எதிர்த்து ரொம்ப அதிகமாக பரப்புரை செய்த ஒரு கட்சி மக்கள் நீதி மய்யம். அந்த மக்கள் நீதி மையத்தில் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் தான் மகேந்திரன் என்பவர். அவர் என்ன பண்றாரு, மக்கள் நீதி மையத்தோட தோல்விக்கு பிறகு கமல்ஹாசனோட முரண்பாடு ஏற்பட்டு திமுகங்கிற கட்சியில போய் இணைகிறாங்க. அதே போல அந்த கட்சியில இருந்த பத்மபிரியா என்கிற ஒரு பெண்மணியும் திமுகங்கிற கட்சியில போய் இணைகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுகவில் பத்மபிரியா என்ன ஆனாங்க, அவர்களுக்கு ஒன்று ஒரு பொறுப்பு இருக்கிறது, அப்பப்போ வெளியில வருவாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றி எதனா நகைச்சுவையாக பேசுவாங்க, ஒரு காணொலி பதிவிடுவாங்க, போயிடுவாங்க. அதே போல மகேந்திரன் என்ன செய்யறாரு, அவருக்கான முக்கியத்துவம் என்ன, திமுகவில் அவருடைய இடம் என்ன, எதிர்காலத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆவாரா இல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவாரா, எதற்காக அந்த கட்சிக்கு போனார் என்கிற கேள்விகளோடு இன்னும் அவர் வந்து பயணித்துக் கொண்டு இருக்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர் 2 பேர் முக்கியமானவங்க. ஒருத்தவங்க கல்யாண சுந்தரம், இன்னொருத்தவங்க ராஜீவ்காந்தி. ஆனால் ராஜீவ்காந்தி அது போல கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்த உடனேயே திமுகவிற்கு ஆதரவாக சொம்பு தூக்கக்கூடிய வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டவர். எந்த கருணாநிதியும் எந்த பெரியாரையும் எந்த அண்ணாவையும் எந்த திமுகவையும் ஊழல் கட்சி, கண்ணீர் துளிகள் கட்சி, அது துரோகம் இழைத்த கட்சி, தமிழர்களுக்கு எதிரான கட்சி, தமிழ் சமுதாயத்தையே சீர்குலைத்த கட்சி என்று வசைபாடிய அந்த வாய் வந்து இன்னைக்கு திமுகவுடைய வாடகை வாயாக மாறி கருணாநிதி தான் தமிழ்நாட்டை உயர்த்தினார், திமுக தான் உயர்த்தியது, தளபதி வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு சொல்லி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்ன மாதிரி அவர் ஒரு பிறவி குற்றவாளினே சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கோளாறு பிடிச்ச ஆளாக இன்னைக்கு ராஜீவ்காந்தி மாறி இருக்கார். இருந்த போதிலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வந்த ராஜீவ்காந்திற்கு முக்கியத்துவம் திமுகவில் கொடுக்கப்பட்டது. மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்த பத்மபிரியாவுக்கும் மகேந்திரனுக்கும் கொடுக்காத முக்கியத்துவம் அன்னைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த தேமுதிகவில் இருந்து வந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்து திமுகவுடைய போட்டியிட்ட சந்திரகுமார் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினருக்கும் கிடைக்காத முக்கியத்துவம் என்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போன ராஜீவ்காந்திக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ராஜீவ்காந்தியை உலக தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தி பெரிய பேச்சாளராக மாற்றி காட்டியது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால தான் ராஜீவ்காந்தியை திமுகங்கிற கட்சிக்கு போன பிறகு திமுகவுடைய மாணவர் அணி தலைவர் என்கிற ஒரு பதவி கொடுத்தாங்க. திமுகவில் போய் சாதாரண ஒரு பதவி வாங்குறது அவ்வளோ கடினமான விடயம். காண்டாண்டு காலமாக பயணித்த எத்தனையோ நிர்வாகிகள் இருப்பாங்க, எத்தனையோ பேர் சொம்பு தூக்கி அடிமையாக இருந்து எத்தனையோ பேர் முட்டு கொடுத்து பதவி கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி எவ்வளவோ சேவகம் செய்தெல்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு ராஜீவ்காந்திக்கு இன்னைக்கு திமுகவில் மாணவர் அணி தலைவர் என்கிற ஒரு பதவி கிடைத்திருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் போனதுனால தான். அதனால் அண்ணன் சீமான் வந்து இங்கே யாருமே வளர்த்து விடாமலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் மட்டும்தான் மேடைகளில் பேசுகிறாங்களா? ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, மண்டல செயலாளர் இருக்கிறாங்க, தொகுதி செயலாளர் இருக்கிறாங்க, பொருளாளர் இருக்கிறாங்க, ஊராட்சி ஒன்றிய தலைவர் இருக்கிறாங்க, ஒன்றிய செயலாளர் இருக்கிறாங்க, இணை செயலாளர் இருக்கிறாங்க, துணை செயலாளர் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பாசறைகளுக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே பொறுப்பாளர் இருக்கிறாங்க. யாரையுமே அண்ணன் சீமான் வந்து நீங்கள் போராட்டம் செய்யக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் வந்து மக்களுடைய கவனத்தை பெறக்கூடாது, நீங்கள் வந்து பதாகை அடிக்கக்கூடாது, கட்சியுடைய வளர்ச்சிக்கான துண்டறிக்கை எடுத்து மக்களிடையே நீங்கள் போகக்கூடாது, நான் மட்டும்தான் பொது மேடையில் பேசுவேன், நான் மட்டும்தான் மக்களிடையே எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்ப்பேன், என் முகம் மட்டும்தான் தெரியணும் அப்படின்லாம் யாருமே சொல்லலையே. அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்வது நமக்கு நாம் தான் ஊடகம், நாம் அனைவரும் ஊடகமாக மாற வேண்டும் என்கிற ஒற்றை கருத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு வலையொலியில பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்போ நான் இன்னைக்கு இந்த வலையொலி நடத்துறேன், என்னை ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் பார்க்கறாங்க, 2000 பேர் பார்க்கறாங்கன்னா இந்த வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி கொடுத்தது. இந்த வளர்ச்சிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்தது. இந்த வளர்ச்சிங்கிறது என்னை சார்ந்து இருக்கக்கூடிய, என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய நிர்வாகிகள் கொடுத்தது. அவர்களுடைய ஊக்கம் இல்லாமையோ, அவர்களுடைய பாராட்டு இல்லாமையோ, அவர்களுடைய ஆதரவு இல்லாமையோ, அண்ணன் சீமான் அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமையோ, அண்ணன் சீமான் அவருடைய அரசியலோட புரிதல் இல்லாமலேயோ, அண்ணன் சீமான் அவர்கள் மீது கொண்ட பற்று இல்லாமலேயோ, தமிழ் மீதோ, தமிழ் ஈழம் மீதோ, தலைவர் பிரபாகரன் மீதோ அவருடைய வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயோ, இதை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பொது மேடைகளை பேசி தமிழ் உணர்ச்சிகளை வழிகாட்டாமல் இந்த வளர்ச்சி என்பது சாத்தியப்படாது. நான் ஒரு 18,000 சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கிறேன் என்றால் அந்த வளர்ச்சி என்பது கூட எனக்கு நாம் தமிழர் கட்சி கொடுத்தது, என்னுடைய அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்தது, இந்த தமிழ் தேசியம் கொடுத்தது. இங்கு யாருமே வளரக்கூடாது என்று அண்ணன் சீமான் ஒருபோதும் நினைப்பது கிடையாது. உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை நீங்கள் சரியாக செய்யுங்க, உங்களுக்கான வேலைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்களா, உங்களுடைய பகுதிக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிக்கலை தீருங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை பேசுங்க, நீங்கள் போராட்டத்தை முன்னெடுங்க, துண்டறிக்கை கொடுங்க, நிர்வாகிகளை அரவணைத்து போங்க, அனைவருக்கும் சமம் என்கிற விதத்தில் இருங்க. ஒரு கட்சியில் வந்து ஒரு பொறுப்பாளர் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னா எந்த கட்சியிலும் இல்லாத ஜனநாயகம் நாம் தமிழர் கட்சியில் பின்பற்றப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பாளர் நியமனம் செய்யப்படும் பொழுது அனைத்து சமூக பிரதிநிதித்துவமும் அங்கு கடைபிடிக்கப்படுகிறது. எந்த சமூகத்திற்கு கூடுதலாக பொறுப்பு கொடுத்திருக்கிறது, எந்த சமூகத்திற்கு குறைவாக கொடுத்திருக்கிறது, எந்த சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, அந்த சமூகத்தை தேடி கண்டுபிடித்து பொறுப்புகள் வழங்குக. குறிப்பாக பெண்களுக்கு கொடுங்க, பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுங்க, பெண்களை முன்னிலைப்படுத்துங்க, பெண்களை மேடைகளை ஏற்றி பேச வைங்கன்னு சொல்லி அனைத்து விதத்திலையும் நாம் தமிழர் கட்சி எல்லா கட்சிகளுக்கும் முன்மாதிரியாக இன்னைக்கு செயல்பட்டுட்டு வருது. இவ்வளவு வெளிப்படைத்தன்மையான அரசியலை செய்யும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் யாரையுமே வளரவிட மாட்டேங்கிறார் என்கிற ஒரு பொய்யான ஒரு அவதூறை வைக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு அந்த மனசாட்சி உங்களுக்கு வேலை செய்கிறது? தமிழ் தேசியம் என்றும் தலைவர் பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் தமிழர்களுக்கான அரசியல் என்றும் முன்மொழிந்து இந்த அரசியலுக்குள்ள வந்த உங்களால் அதையெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு இவ்வளவு தீவிரமாக இன்னைக்கு அதே பற்றோடு நீங்க பேசுறீங்க, அதே தமிழீழ கனவு, அதே தலைவர் பிரபாகரன் மீது பற்று, அதே தமிழ் தேசியத்தின் மீது பற்று என்று பேசக்கூடிய நீங்கள் அந்த துணிவை இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் உட்கார்ந்து பேசுவதற்கு கொடுத்தது யாரு? அண்ணன் சீமான். தமிழ் தேசியம் நான்கு சுவற்றுக்குள் இருந்ததை நான்கு திசைகளெங்கும் உலக தமிழர்கள் அனைவரும் இன்னைக்கு பேசக்கூடிய வகையில் இன்னைக்கு பெரிய ஒரு அரசியலாக மாற்றி காட்டியது யாரு? அண்ணன் சீமான். அவர் ஒவ்வொரு மேடையிலும் ஏறி இந்த கருத்துக்களையும் இந்த அவதூறுகளையும் இந்த திராவிட எதிர்ப்புகளையும் தாண்டி வந்து இன்னைக்கு பேசலை அப்படின்னா இன்னைக்கு நமக்கெல்லாம் இந்த துணிவு எங்கிருந்து வந்திருக்க போகிறது? இன்னைக்கு மாற்று ஒரு அரசியல், மாற்று ஒரு இயக்கம் தொடங்க போறாங்க, மாவீர தினத்திற்கு முன்னாடி நாங்கள் போய் இணைவோமா இல்லையா, நாங்கள் கூடிய சீக்கிரம் அறிவிப்போம் அப்படின்னு சொல்றீங்க. வரவேற்கிறோம். நல்லா தமிழ் தேசிய கட்சியை உருவாக்குங்க, தமிழ் தேசிய அமைப்புகளை உருவாக்குங்க, தமிழருக்கான பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கு குரல் கொடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதற்கான முன்னோடியாக விதை போட்டு இருக்கிறது இங்கே யாரு? தமிழ் தேசியம் பேசினால் இனி வளர்ந்து விடுவோம் என்கிற நம்பிக்கையை இன்னைக்கு விதைத்திருப்பது யாரு? அண்ணன் சீமான் தான். மறுக்க முடியுமா உங்களால? அண்ணன் சீமான் மட்டும் இன்னைக்கு ஏதாவது ஒரு கட்சியோடு போய் இன்னைக்கு கரைந்து யாரையோடையாவது கூட்டணி வைத்திருந்தா இன்னைக்கு தமிழ் தேசியம் என்கிற ஒரு கனவு என்ன இருக்கும்? யோசித்து பாருங்க. நீ 14 வருடம் என் இளமை வீணாகி விட்டது, என் பொருளாதாரம் வீணாகி விட்டதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வைத்திருந்தாங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தமிழ் தேசியம் என்கிற ஒரு கனவு நசுக்கப்பட்டு இருக்காதா? தமிழீழம் என்கிற ஒரு கனவு இன்னைக்கு நம்மை விட்டு பிரிந்து இருக்காதா? தலைவர் பிரபாகரனை பற்றி நம்ம பேசியிருக்க முடியுமா? தமிழீழத்தை பற்றி பேசியிருக்க முடியுமா? தமிழருக்கென்று உரிமையை பற்றி பேசியிருக்க முடியுமா? இன்றளவும் நாம் கருணாநிதி வாழ்க, பெரியார் வாழ்க என்று நாம் என்ன பண்ணியிருப்போம்? நாமும் திராவிட சாக்கடைக்குள்ள இன்னைக்கு விழுந்து உருண்டு பிறண்டுகிட்டு இருப்போம்.
அப்போ இன்னைக்கு ஒரு தமிழ் சமுதாயத்தோட ஒற்றுமையை பேசி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு வரும்பொழுது நீ பெரியவனா நான் பெரியவனா, எனக்கு உனக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து முரண்பாடு, அதையெல்லாம் இன்னைக்கு பெரிதாக்கி இன விடுதலைக்கான அரசியல் களத்தில் ஒரு கரும்புள்ளியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை பெரிய ஒரு கரும்புள்ளியாக மாற்றி இன்னைக்கு வெள்ளைத்தாளாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தின் மீது ஏன் இப்படி சேற்றை அள்ளி வீசுறீங்க? இன்னைக்கு மற்ற கட்சிகள் வந்து ஒரு மாவட்ட செயலராக இருக்கணும்னா எவ்வளவு பின்புலம் தேவைப்படுகிறது, குறைந்தபட்சம் அவருக்கான பொருளாதாரம் அங்கு இருக்கிறதான்னு சொல்லி பார்க்கப்படுகிறது, அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரான்னு சொல்லி பார்க்கப்படுகிறது, கட்சிக்கு அனைத்து விதமான பொருளாதார உதவிகளும் அவரால் செய்ய முடியுமான்னு சொல்லி பார்க்கப்படுகிறது, கட்சிக்கு அவரால் எந்த விதத்தில் லாபம் என்று முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அந்த மாவட்ட செயலாளரை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு அவர் மூலியமாக எவ்வளவு லாபம் என்று பார்க்கப்படுகிறது, அவர்கிட்ட காரு இருக்குதான்னு பார்க்கப்படுகிறது. எத்தனை விடயங்கள் அவர் மீது குற்ற வழக்குகள் இருந்தால் கூட இன்னைக்கு மாவட்ட பதவி கொடுக்கக்கூடிய அளவிற்கு மற்ற கட்சிகள் வந்து முன் வந்து இன்னைக்கு அதற்கான வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் பொருளாதாரம் இல்லை என்றாலும், பெரும்பான்மை சமூகம் இல்லை என்றாலும், உங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை என்றாலும், உங்களுக்கான ஆதரவு குரல் இல்லை என்றாலும், நீங்கள் சரியான களப்பணி அங்கு செய்கிறீங்க அப்படின்னா உங்களை தேடி கண்டுபிடித்து உங்களுக்கான பொறுப்பை வழங்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி. அப்படிப்பட்ட கட்சியின் மீது நீங்கள் வந்து மாவட்ட பொறுப்பில் இருந்து கொண்டு, இல்லை அந்த பொறுப்பில் இருந்து உங்களால் சீராக பயணிக்க முடியவில்லை, உங்கள் மீது ஒரு குற்றம் வந்து விட்டது, அதற்கு அண்ணன் வந்து சிறு கண்டிப்பு செய்திருக்கலாம், சிறு ஆலோசனை கொடுத்திருக்கலாம், அதை உங்களுடைய மனம் ஏற்க மறுத்திருக்கலாம். இத்தனை ஆண்டு காலம் பயணித்த நீங்கள் திடீரென்று தலைமை மீதும் அண்ணன் சீமான் மீதும் இன்னைக்கு குற்றம் வைத்திருக்கிறீங்க என்றால் தவறு ஏதோ உங்கள் மீது தானே இருந்திருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக சீமானுடைய தம்பி என்று உங்கள் வாயால் பேசிய நீங்கள் இன்னைக்கு சீமானுடைய தம்பி கிடையாது, எனக்கே இன்னைக்கு அண்ணன் சீமான் தான் எதிரி அப்படின்னு பேசுறீங்கன்னா தவறு உங்கள் மீது இருக்கிறது. நீங்க என்ன வைக்க, நான் பொருளாதாரத்தை இழந்து விட்டேன், அப்ப பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியில நீங்க வந்து பயணிக்கிறீங்களா? அப்ப மற்ற கட்சிகளை போல நீங்கள் வந்து பார்க்கிறீங்க, அதானே இங்க யதார்த்தமான ஒரு உண்மை வெளியில வருகிறது. மற்ற கட்சியில் நான் 5 லட்ச ரூபா நான் செலவு பண்ணேன் அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாயை நான் எப்படி எடுப்பேன்னு சொல்லி சண்டை போடுறான். நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். திமுகவுடைய சாதாரண ஒரு மாவட்ட செயற்குழு கூட்டமாக இருக்கட்டும், ஒன்றிய குழு கூட்டமாக இருக்கட்டும், அதில் வெளிப்படையாக பேசுகிறாங்க, நான் கட்சிக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேங்க, நான் மறுபடியும் சம்பாதிக்கணும் அப்படின்னா எனக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுங்க, அந்த தொழிலில் எனக்கு பங்கு கொடுங்க, அந்த மணல் அள்ளுறதுல எனக்கு கொஞ்சம் கமிஷன் கொடுங்கன்னு சொல்லி நேரடியாக பேசுகிற விவாதங்களை நம்ம எவ்வளோ பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு இன விடுதலை களத்தில் நம்மளால் முடிந்த பணத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். 100 முடியுதோ, 500 முடியுதோ, 1000 முடிகிறதோ, 5000 முடிகிறதோ, நம்மளால் முடிந்த பணத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். பொருளாதாரத்தை இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறோம்னா நம்ம யாருக்காக இந்த பொருளாதாரத்தை நம்மளுடைய நேர ஓய்வையும் நம்மளுடைய குடும்பத்தையும் தாண்டி இங்கே வந்து நம்ம செலவழிக்க வந்தோம்? இனத்திற்காக, இன விடுதலைக்காக, தலைவருக்காக, தமிழ் தேசியத்திற்காக, இந்த இனம் நம்மை தாண்டி நம்மளுடைய அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம வந்தோம். அப்போ அந்த தலைமுறையும் அந்த அரசியலையும் அந்த தமிழ் தேசியத்தையும் தாண்டி உங்கள் பொருளாதாரம் தான் மேலோங்கி நிற்கிறது என்றால் நீங்கள் இனத்திற்கானவர்களா இல்லை பணத்திற்கானவர்களா என்கிற கேள்விதானே பிறக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இந்த இடைப்பட்ட இந்த 14 ஆண்டு காலத்தில் எந்த கட்சியோடையும் நாம் தமிழர் கட்சியை ஒப்பிட முடியாது. எந்த தலைவரோடையும் அண்ணன் சீமான் அவர்களை ஒப்பிட முடியாது. எந்த பொதுக்கூட்டத்தோடையும் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டத்தை ஒப்பிட முடியாது. எந்த கட்சி கொள்கையோடையும் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை ஒப்பிட முடியாது. எந்த கட்சியோட நிர்வாகியோடையும் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியை ஒப்பிட முடியாது. எந்த கட்சியோட பேச்சாளரோடையும் நாம் தமிழர் கட்சியோட பேச்சாளரை ஒப்பிட முடியாது. எந்த கட்சியோட விவாதத்தையும் நாம் தமிழர் கட்சியோட விவாதத்தோடு ஒப்பிட முடியாது. எந்த கட்சியோட சமூக நீதியையும் நாம் தமிழர் கட்சியோட சமூக நீதியோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. எந்த கட்சியோட இலக்கோடையும் நாம் தமிழர் கட்சியோட இலக்கை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சி என்பது தனித்து போட்டி என்பது அனைத்திலும் தனித்து தான் போட்டியிடுகிறது. அது கொள்கையிலிருந்து, நிர்வாகத்திலிருந்து, மேடை பேச்சிலிருந்து, பேச்சாளர்களை உருவாக்குவதிலிருந்து, நிர்வாக கட்டமைப்பிலிருந்து, கொள்கையிலிருந்து எல்லா அரசியல் செயல் திட்டங்களையும் தனித்து தான் நாம் தமிழர் கட்சி தனித்துவத்தோடு இருக்கிறது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி மீது எத்தனை பேர் வெளியேறி போய் எத்தனை கருத்துக்களை தொடர்ந்து கூறிக்கொண்டு வந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் இனத்திற்கான கட்சி, தமிழ் ஈழத்திற்கான கட்சி, தலைவர் பிரபாகரனுக்கான கட்சி, அது தமிழ் இனத்தை வெல்ல வைப்பதற்கான கட்சி என்பதை இந்த காணொலி மூலியமாக நான் பதிவு செய்கிறேன். குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு கலந்தாய்வு கூட்டத்திலையும் சொல்வது ஒன்றே ஒன்று தான், நான் உன்னை எந்த இடத்துலையுமே அடமானம் வைக்க மாட்டேன், நீ துணிஞ்சு போராடு, துணிஞ்சு வா, அண்ணே நான் இருக்கிறேங்கிறதா. அந்த நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடியவர்கள் பயணித்து கொண்டே தான் இருப்பார்கள். அந்த நம்பிக்கையிலிருந்து தடுமாறக்கூடியவர்கள் தடுமாறி போய்கொண்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இனம் உறுதியாக வெல்லும், அதை நாம் தமிழர் கட்சியோட வெற்றி உறுதியாக சொல்லும் என்பதை அண்ணன் சீமான் அவர்களுடைய வழி வழியே வந்த தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாம் அதை நிறைவேற்றி காட்டுவோம்.